வாதனார் கீரை வச்சு இன்னைக்கு நாங்கள் ரொட்டி சுட போகிறோம். வாதனார் கீரை ரொட்டி எவ்வளோ ஹெல்த்தியான உணவு தெரியுமா? உண்மையிலே இந்த கீரை வந்து ஒரு பிடி அளவுக்கு நான் எங்கள் ஊரில் 20 ரூபாய்க்கு வாங்கினேன். இங்கே பாருங்கள், ஒரு மரமே இருக்குது. பறிச்சுட்டு வந்தாச்சு ரொட்டி சுடுறதுக்காக.
மாமி, இந்த இலை ஏன் இப்படி மூடிட்டு இருக்குன்னா, இந்த இலைக்கே உலகத்தை பார்க்க பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
காலை உலகமா, மத்தியான உலகமா, சாயந்தர உலகமா?
காலத்தையும் மதியானத்தையும் பார்க்க பிடிக்கல.
இப்போ சாயந்தரம் தான் வந்து.
அதான் சாயந்தரத்தை அது பார்க்க பிடிக்கல நமக்கு, காலையிலையும் மதியானத்தையும் பார்க்க பிடிக்கல.
ஒரு நம்பிக்கை தூரம் அதிகமாக சந்திச்சிச்சு போல இருக்கு, அதுக்கு தான் பிடிக்காது.
ஆப்போசிட்டா இருக்கு. ஆமா, நிறைய பேர் வந்து தொட்டு தொட்டு மூடிட்டாங்க.
அடுப்பை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கீரையெல்லாம் வதக்கிட்டு போட்டால் கொஞ்சம் நல்லது. நம்ம வந்து அதுக்கப்புறம் நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம வதக்கினது எடுத்து இந்த மாதிரி மாவுல போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும். நல்லா மாவு போட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும். நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா உருண்டை போட்டுக்கோங்க.
என்கிட்ட கேட்க வேண்டியதானே, அங்கே எடுத்துக்க வேண்டியதானே.
அதுக்கப்புறம் இப்படி தட்டிக்கங்க. இந்த மாதிரி அழகாக மெல்லிசாக தட்டிக்கோங்க. உருண்டை இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இது உடம்பு ஆரோக்கியத்தை சாப்பிடுறது.
எண்ணெயில்
அப்படி இல்லம்மா, நல்லா வேக வைக்கிறதுலதான் இருக்கு. ஏன்னா வேகலைன்னா கேவுரு மாவும் வயிற்றால போகும், அந்த இலையும் வயிற்றால போகும்.
சிம்மில் வச்சு அழகாக பொறுமையாக
எல்லாம் அர்த்தமா ஸ்டொமக் அப்செட் ஆயிடும்.
நல்லா பொரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம வந்து நம்ம ஊர்ல வந்து கீரை கூட விற்கும், அப்படி வாங்கி நம்ம மெனக்கெட்டு சாப்பிட்டு கொஞ்சம் அலுப்பா இருக்கும். நம்ம இங்க வந்திருக்கிறதுனால, இங்க இருக்கிறதுனால மரத்துல சரி கிடைக்கிற இடத்துல இந்த பொருளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அதுக்கே இந்த கீரை வந்து இப்போ கொஞ்சம் மரம் வந்து வெட்டிட்டதுனால கொஞ்சம் தான் இருந்துச்சு.
அப்புறம் வந்துட்டா
பாருங்க, எங்க பாப்பா வந்து எனக்கு அழகா ஹெல்ப் பண்ணிட்டு பாருங்க.
அப்புறம் எங்க மாமி வந்தாதான் எனக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செஞ்சு தருவாங்க. அதனால எங்க மாமி கூட சேர்ந்து நானும் ஹெல்ப் பண்ணுவேன்.
நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இருந்தால் எவ்வளோ வேலை வேணா செய்யலாம்ல. நாங்கள் வந்து தனியாக நம்மளோட ரொட்டியை வைக்கிறதுக்காக நம்ம வந்து இலை பறிக்க வந்திருக்கோம். பாருங்க, இருக்கிற இடத்துல இதெல்லாம் பயன்படுத்திக்க வேண்டியதுதான். நம்ம ஊர்லலாம் பாருங்கள், இது வாங்கணும்னா ஒரு ஆள் தேடி அதுவும் நினச்ச நேரத்தெல்லாம் கிடைக்காது. அதாங்க கிராமம். இதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மிளகா சட்னி, அதாவது வெறும் மிளகாத்தூள், நிறைய பூண்டை வந்து நல்லா மழை மழைன்னு இந்த மாதிரி மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. பாருங்க, சூப்பராக வந்து நம்மளுடைய வாதனார் கீரை ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இதை விட டேஸ்டான ஹெல்த்தியான அருமையான வாதனார் கீரை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வேற லெவல். இங்க பாருங்க, எங்க பாப்பா எவ்வளவு அழகா சுடுதுன்னு ரொட்டி. நாங்க ஜாலியா பேசிக்கின்னு செம்ம ஃபன்னா இருக்குல்ல பாப்பா?
ஆமா.
பாருங்க, உயிரை கொடுத்து தட்டின்னு இருக்க அந்த ரொட்டியை போடுப்பா. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் சொல்லுங்க, அப்பதான் கத்துக்குங்க, அதுங்களுக்கும் புரியும். பாருங்க, யார் மேல இருக்கிற கோத்தெல்லாம் ரொட்டியில காமிச்சுருக்கான்.
வீடியோ.
நம்மளுடைய கெஸ்ட்டுக்கு.
சமீனா மாமி, இந்த இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அருமையா இருக்கு. ஓகே.